சேனலுக்கு புதுசாக வர்றவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ லைவ்ல லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டார்கெட் முடிக்கலாம். நான் லெமன் ரைஸ், சுண்டல் பொரியல், ஏதோ ஒரு பொரியல் sister. Okay, hi hi hi, காலை வணக்கம். Jacket super. You so cute அப்படிங்களா? ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. மண்டே ஆமாம் சிஸ்டர், உண்மை தானே. அதான் ஈஸியான சமையல். எப்போவுமே சண்டே கூட சரி, எப்போவுமே நான்வெஜ்ஜு ஓகே, ஏதோ மீன் சிக்கன் மட்டன் அப்படி இது பண்ணுவோம், பண்ணிடுவோம். இந்த மண்டே ஆயினா கொஞ்சம் யோசிப்போம். அப்புறம் செவ்வாய்க்கிழமை ஓகே சாம்பார் அப்படி ஒரு இதுக்கு வந்துடுவோம். வணக்கம் தங்கப்பிரபு. தங்கப்பிரபு அண்ணா இன்னும் வரல அண்ணா, இருக்கீங்களா லைவ்ல அண்ணா? நீங்கள் சிம்பிளா அழகா இருக்கீங்க அக்கா, ரொம்ப நன்றிம்மா. வணக்கம் பாடிகார்டு. பாடிகார்டும் இன்னைக்கு லைவ்ல இன்னும் வரல. நீங்க என்ன ஊரு? செங்கல்பட்டு. செங்கல்பட்டுல சிங்கப்பெருமாள் கோவில்ல இருக்கு. சென்னை செங்கல்பட்டு. இப்போ முடிஞ்சா இங்கிலீஷ்லயாவது கொஞ்சம் போடுங்க, கொஞ்சம் கொஞ்சம் புரிஞ்சுப்பேன். இது மாதிரி போட்டிங்கன்னா என்னால் உண்மையிலேயே படிக்க முடியாது. ஓகே சிஸ்டர், நீங்கள் எங்கேருந்து பேசுகிறீங்க? தீபத்திருநாள் நன்றாக முடிந்தது, உங்களுக்கு எப்படி போச்சு? அன்று லைவ் வர முடியவில்லை சிஸ்டர். எனக்கும் நல்லா போச்சு. லைவ்லேயே சாமி கும்பிட்டேன், விளக்கு ஏற்றுனேன், நல்லா போச்சு சிஸ்டர், சூப்பராக போச்சு. பிஜ்லி அண்ணா லைவ்ல வர்றதுக்கு முன்னாடியே welcome பண்ணுறீங்க அண்ணா. லைவ்ல வரமுன்னாடியே அவங்களுக்கு வணக்கம். செய்திகள் வாசிப்பது பிஜிலி அண்ணா அண்ணா மாதிரி வணக்கம் பிஜிலி அண்ணா. கள்ளக்குறிச்சி சூப்பர். கள்ளக்குறிச்சி எங்க திருச்சி பக்கம் தானே? ஹாய் அண்ணி. ஆகாஷ் ஹாய்மா, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? அம்மா எப்படி இருக்காங்க? நானும் கேட்கணுன்னே நினச்சேன், அதுக்கப்புறம் நீங்கள் லைவே வரலன்னு நினைக்கிறேன். அம்மா எப்படி இருக்காங்கம்மா? ஹாய் சிஸ்டர், என்ன பண்ணுறீங்க? சீனிவாசன் நல்லா இருக்கேன். ஹாய். இப்போதாம்மா லைவ் வந்தேன். உங்கள் பேர் வேறு பேர் ஏதோ சொன்னீங்க சீனிவாசன், மறந்துட்டேன். நீங்கள் வந்து பொண்ணு தான். இன்னைக்கு கோவிலுக்கு போனீங்களா அக்கா? இல்லையேம்மா, இன்னைக்கு போகலையே. நான் கோயிலுக்கு போய் ரொம்ப நாள் ஆயிடுச்சு. வணக்கம். ஷோ கியூட் அக்கா. வந்தீங்களா தமிழ்ல? எத்தனை வாட்டி படிக்கத்தில்ல படிக்கத்தில்ல சொன்ன பிறகு தமிழ்ல வந்திருக்கீங்க. இது முதல்ல வந்திருக்கலாம்ல. Okay okay okay. Hi அக்கா. நித்யா நித்யா ரமேஷ் ஹாய். காலை வணக்கம்மா. எங்கேருந்து பேசுறீங்க? பரவாயில்ல அண்ணி இப்போ. Okay okay okay. ஞாபகம் வச்சிருக்கீங்க. ஞாபகம் வச்சிருக்கேன். இன்ஸ்டாகிராமில் வரும்போதே கேட்கலாமா நினச்சேன். சரி லைவ்ல வர்றப்போ கேட்டுக்கலாம் அப்படின்ட்டு. அதில் வந்து நிறைய என்னால் எப்படி பேசுறதுன்னு தெரியல, அதனால தான் இதில் வந்து கேட்டேன். கள்ளக்குறிச்சி வந்திருக்கீங்களான்னு கேட்கீங்க. இல்லை இல்லை, கள்ளக்குறிச்சி வந்ததில்லை. எனக்கு வந்து பெரம்பலூரில் ஒரு சிஸ்டரை தெரியும். இப்போ தான் யூடியூப் மூலியமாக தான் தெரியும். அவங்க அந்த சைடு என்கிட்ட பேசும்போது சொன்ன மாதிரி ஊர் பேராக இருக்கேன்னு சொன்னோன்னா தான் சரி திருச்சி பக்கமான்னு கேட்டேன். மூன்றாவது அவதாரம். நீங்களும் உங்கள் அன்பு குடும்ப.